மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதி என கரூர் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் செய்தியாளர் சந்திப்பில் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
வாக்கு வித்தியாசம்ங்கிறது ஒரு பெரிய மேட்டர் இல்லை. இப்போ 1 லட்சம் ஓட்டு குறைஞ்சிருக்கு, அவ்வளோதான். நீங்கள் வாக்கு வித்தியாசம்ங்கிறது பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஒரு தேர்தலில் நீங்கள் போன டைம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு அலை இருந்தது. இந்த டைம் அஃப்கோர்ஸ் அந்த அலை இருந்திருக்கு. குறிப்பாக வந்து நான் சொல்ல வேண்டிய ஒரு நன்றி கரூர் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு. எனக்கு எதிராக திட்டமிட்டு பொய் பிரச்சாரங்கள் ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில் கடந்த ஓராண்டு காலமாகவே மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் மக்கள் வந்து எங்களுடைய உண்மையான உழைப்பை, நேர்மையை, அர்ப்பணிப்பை தான் பார்த்துருக்காங்க. அந்த பொய் பிரச்சாரத்தை மக்கள் முறியடித்திருக்கிறார்கள். இது வந்து பொய் பிரச்சாரம் செய்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அந்த அளவில் வந்து அது வந்து இங்கே வந்து ஒரு மிக சிறப்பாக இங்கே இந்த வெற்றியை நடத்தினவங்களுக்கு தான் இது எல்லாருக்கும் போய் சேரும். அந்த அளவில் எங்களை மக்களுக்கு மிகச்சிறந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
யார் ஆட்சி அமைப்பாங்க?
ஆட்சி இந்தியா கூட்டணி தான் அமைக்கும், அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு?
இல்ல, பிரச்சனையாவே இருந்திருக்கு இன்னும்.
இல்லை, நீங்கள் வந்து இந்தியா கூட்டணி வந்து ஜெயிக்கவே ஜெயிக்காது, காங்கிரஸ் கட்சி 30 தொகுதியை தாண்டாது, இந்தியா கூட்டணி மொத்தமாகவே 100 தொகுதியை ஜெயிக்காது அப்படின்னு எல்லா கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த ஊடகங்களுமே வந்து நீங்கள் உங்கள் மனச்சாட்சிக்கு விரோதமாக ஒரு மோடி மீடியாவாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன மாதிரி செயல்பட்டு ஒரு பொய்யான ஒரு தேர்தல் கருத்து கணிப்பை வந்து சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து மக்கள் அந்த மாதிரி நரேந்திர மோடிக்கு மட்டுமல்ல, நரேந்திர மோடியோடு சேர்ந்து பொய் பேசுகிற மக்களை ஏமாற்ற நினைக்கிற அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்வினையை மக்கள் ஆற்றியிருக்கிறார்கள். ஒரு நாட்டுடைய பிரதமர் உலகம் இந்தியாவெங்கும் உலகெங்கும் மோடி அலை அடிக்கும் அப்படிங்கிறாங்க. மோடி அலை வாரணாசியில் அவர் நிற்கிற தொகுதியில் அடிக்க மாட்டேங்குது. 4 தொகுதி 4 ரவுண்டில் அவர் வந்து கீழே போறாரு. அந்த அளவுக்கு தான் இந்த நிலைமை இருக்கு. ஆனால் அதையெல்லாம் மறைக்கிற ஒரு முயற்சி நடந்து அது எல்லாவற்றையும் மக்கள் முறியடிச்சிருக்காங்க. யாருமே ஒரு ஊடகங்கள் எதிர்பாராத, ஆனால் இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் எதிர்பார்த்து ஒரு மகத்தான வெற்றியை நாங்கள் ஈட்டியிருக்கிறோம். நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் 400 சீட்டு ஜெயிப்போம்னு சொல்றவங்க 240க்கு தடுமாறிக்கிட்டு இருக்காங்க.